தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 6:30 மணி அளவில் அந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் நேற்று மழை வெளுத்து வாங்கியிருக்கு, நேற்று மழை தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா 10 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை சென்னை, கடலூர் மாவட்டங்களில் பதிவானது. பல்வேறு இடங்களில் நல்ல மழை பதிவானது. ஆனால் அந்த இடங்கள்லாம் ரெயின் கேட்ச், அதாவது மழை மானிகள் இல்லாதனால பதிவு என்ன தெரியல எவ்வளோ மழை பதிவாகியிருக்குங்கிறது. இந்த நேரத்தில் தற்போது மழை மேகங்கள் கரெக்டாக 6:30 மணி நேரத்தில், அதாவது 6:30 மணி நேரத்தில் இப்போது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் இந்த ஒரு சேட்டலைட் இமேஜில் பார்க்கும்போது தெரிய வரும். திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், சொல்லப்போனால் ஈரோடு மாவட்டத்தில் ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் ஓரளவுக்கு நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குது. பல்வேறு இடங்களில் ஈரோடு, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் பரவலாக மழை மேகங்கள் உருவாகி மழை பெஞ்சிட்டு இருக்கிறதை பார்க்கலாம். அதே போல் இன்னொரு பக்கமாக நம்ம வட மாவட்டங்களையும் மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. நம்ம வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர் உள்ளிட்ட ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு பரவலாக நல்ல மழை பதிவாகிட்டு இருக்கிறத நீங்கள் இந்த செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கலாம். இந்த நேரத்தில் அடுத்த 6 மணி நேரம் மிக சிறப்பாக மழை பெய்ய போகுது தமிழ்நாட்டில். அது எந்தெந்த இடங்களில் மழை பெய்ய போகுது, எவ்வளோ மழை நம்ம எதிர்பார்க்கலாம், நாளைக்கு இங்கே மழை இருக்கும், இன்னும் அந்த மழை எத்தனை நாட்களுக்கு நீடிக்குங்கிற ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் தினசரி உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அடுத்த 6 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் மோரோவர் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது கூட மழை உங்கள் ஊரில் பெஞ்சிட்டு இருக்கலாம். அதாவது நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டம், ஆரணி, போலூர், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சரௌண்டிங், செஞ்சி, மேல்மலையனூர் பகுதியிலாம் ஒரு பலத்த மழை பெய்யக்கூடும். திண்டிவனம், மேல்மருவத்தூர், வந்தவாசி மற்றும் மரக்காணம், விழுப்புரம் உள்ளிட்ட உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் பண்ருட்டி சரௌண்டிங்கில் நல்ல மழை பெய்யும். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நெய்வேலியில் 12 சென்டிமீட்டர் மழை பெஞ்சு, அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நெய்வேலி, பண்ருட்டி, நம்ம கடலூர் உள்ளிட்ட இடங்கள்லாம் ஒரு நல்ல மழை பதிவாகிற வாய்ப்புகள் உண்டு. கூடுதலாக சிதம்பரம் மற்றும் பரங்கிப்பேட்டை பகுதிகளும் இன்று வந்து பயன்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய ரேடார் இமேஜில் நீங்கள் வந்து பார்க்கலாம். குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் மழை மேகங்கள் உருவாகிட்டு இருக்கு. அந்த மழை மேகங்கள் திருவண்ணாமலை, தருமபுரி அந்த மாவட்டங்களையும் ஆங்காங்கே உருவாகியிருக்கு. இந்த மழை மேகங்கள் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறிப்பிட்ட சில இடங்களில் முன்னாடி சொன்ன இடங்கள்லாம் நோக்கி நகரக்கூடும். அதே போல் இன்னொரு பக்கமாக நம்மளுடைய கொங்கு மாவட்டங்களில் ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகி அந்த மழை மேகங்கள் சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கு அடுத்த சில மணி நேரங்களில் மழை கொடுக்கக்கூடும். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மற்றும் நாமக்கல் பகுதியில் மழை தொடங்கிவிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய திருச்சியிலையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவலான மழை எதிர்பார்க்கலாம். திருச்சியிலையும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2-3 மணி நேரத்தில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். கூடுதலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்று முறிவு வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது நம்மளுடைய தஞ்சாவூர் மாவட்டமாக இருக்கட்டும், புதுக்கோட்டை மாவட்டமாக இருக்கட்டும், இந்த தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கடலூர் இந்த 3-4 மாவட்டங்களில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பலத்த மழை பெய்ய போது ஒரு 10 சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது அடுத்த 6 மணி நேரத்தில். அதாவது இந்த மழையானது நாளை காலையில் ஒரு 3 மணி 4 மணி வரைக்கும் ஒரு வலுவான நிலையிலும், அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 8 மணி வரைக்கும் லேசான மழையாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் இதனால் விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஏன்னா 8 மணிக்கு மேலே இயல்பு நிலைக்கு நம்மளுடைய வானிலை வந்து திரும்பிடுங்கிறதுனால அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காலை பகல் நேரங்களில் கிடையாது. சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் சென்னை, திருவள்ளூர், அதேபோல் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அவ்வப்போது லேசான முதல் மிதமான மழை காணப்படும். கனமழைக்கான வாய்ப்புகள் சற்று குறைவு. ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பதிவாகலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலோர பகுதிகளான ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடும். அதாவது அந்த மாமல்லபுரம் மற்றும் நம்மளுடைய திருவான்மியூர் சரௌண்டிங்கில் அந்த ஒரு கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த 6 மணி நேரத்தில் உண்டு. இனி தமிழ்நாட்டில் நாளைக்கு மழை பெய்ய போகுது. அடுத்த ஒரு 10 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கக்கூடும். தினசரி மழை இருக்கலாம் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை இருக்கலாம். இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நேற்று அவ்வளோ மழை பெஞ்சுது. அதோடைய தாக்கமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் உயர் மேகங்கள் காணப்பட்டது. உயர் மேகங்கள் காணப்பட்டாலும் நம்ம வந்து ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே சொல்லியிருப்போம், இந்த காலகட்டம் ஆகஸ்ட் 1வது வாரம் வந்து பார்த்திங்கன்னா உயர் மேகங்கள் இருந்தாலும் மழை மேகங்கள் உருவாகும், அதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டாகும் என்று நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம். உயர் மேகங்கள் இருந்தாலும் அந்த உயர் மேகங்களை தாண்டி மழை மேகங்கள் உருவாகும். ஏன்னா காற்றுடைய அந்த ஒரு அடர்த்தியானது மிக குறைவாக இருக்குது. அதோட அந்த காற்றுடைய அந்த ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய உள்பகுதிகளில் அதிகமாக காணப்படுறதுனால இந்த ஒரு நிலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வங்கக்கடலில் ஒரு குறைந்த மேலடுக்கு சுழற்சி உருவாக போகுது. அந்த உருவாகிறோடைய எஃபெக்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா உயர் மேகங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் மழை பெய்யுங்கிறத நம்ம வந்து முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதே நிலைமை தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 7-8 நாட்களுக்கு கண்டிப்பாக மழை இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே தென்மேற்கு பருவமழை தீவிரமடையணும்னா ஒரு ஆகஸ்ட்டு 2வது வாரத்துக்கு மேலே, அதாவது ஒரு 10 தேதிக்கு மேலே, 10-12 தேதிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். நம்ம இன்னும் ரொம்ப லாங் ரேஞ்சு நம்ம போகலாம். முன்னாடியே சொன்னது தான். மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 2 வாரம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பான மழை காலகட்டம் இருக்கிறதுனால மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் பெறும். கூடுதலாக நம்மளுடைய தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் மத்திய பகுதிகள் மற்றும் கொங்கு மண்டலங்களுடைய மத்திய பகுதிகளான நம்ம கோவை மாவட்டம் மாநகர் பகுதியிலும் சரி, ஈரோடு மாவட்டத்துடைய தலைநகர் பகுதியிலும் சரி பெருசாக மழை கிடைக்கல. அந்த இடங்களும் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வாரம் வந்து 10 நாளைக்கு வரைக்கும் ஒரு நல்ல மழை தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. விவசாய நண்பர்கள், அதாவது கடலூரில் நேற்று ஒரு நாள் பெஞ்ச மழையிலே வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நெல் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் மூழ்கிடுச்சா ஒரு தகவல் வந்தது. அதனால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் கொஞ்சம் அதாவது கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பயிர்களுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பாய்ச்சுவதை நிறுத்திக் கொள்வது நல்லது. ஏன்னா அடுத்த 10 நாட்கள் நம்ம வந்து மழை அதிகமாக எதிர்பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் தண்ணி பாய்க்கும் போது மழை மேலே மேலே பெய்யும் போது அந்த பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழுகிற நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறனால அந்த ஒரு நிலைமையை கொஞ்சம் கட்டுப்படுத்தி ரொம்ப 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 நல்லது. மோரோவர் இந்த மாவட்டங்களுக்கு மழை கிடைக்குமா அந்த மாவட்டங்களுக்கு மழை கிடைக்குமானா நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் எல்லா மாவட்டங்களுக்கும் குறிப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு நல்ல ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்பச்சலன மழை காலகட்டம் சிறப்பாக இருக்க போதுங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்று.
அது கண்டிப்பாக 15 நாட்களுக்கு மிகாமல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மழை கிடைக்கும் நான் நம்புகிறேன். இருந்தாலும் நம்ம வந்து போக போக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு வந்து ஒரு விரிவான தகவல் இருக்க போகுது. அதாவது இன்னும் எத்தனை நாட்களுக்கு மழை நீடிக்கும், எந்தெந்த மாவட்டங்கள் இன்னும் நல்லா பயன்பெறும், இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா எதனால் பெய்ய போகுதுங்கிற இன்னும் ஒரு விரிவான தகவல் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவில் இருக்கக்கூடும். நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ பதிவு கொடுக்க முடியல. அடுத்த 12 மணி நேரம் 24 மணி நேரம் எங்கே மழை பெய்யுங்கிற அந்த ஒரு வீடியோ பதிவு காலை நேரங்களில் கொடுக்க முடியல. நேரமின்மை காரணமாக அந்த ஒரு செயல் தடைப்பட்டிருக்கு. தயவு செஞ்சு முகநூல் பக்கத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முகநூல் பக்கத்தில் நம்ம டெய்லி அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். டெய்லி அப்டேட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா தெளிவாக தெரிய வரும். மோரோவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அனைத்து தகவலும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப பயன் தரக்கூடிய ஒரு தகவலாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை நம்ம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளைக்கு ஈவினிங் சந்திப்போம். அந்த ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல விஷயங்களோட அந்த ஒரு பதிவுகள் இருக்கக்கூடும். அந்த ஒரு கருத்துக்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கருத்துக்களாக இருக்கும். அதனால் அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.